ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஒன் டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இது வியாழக்கிழமை போல் எடுத்த ஒரு விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கட்டிட்டு யூனிஃபார்ம், புக்ஸு அதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. சரி, இதுவே லேட்டு தான், இன்றைக்காவது வாங்கிரும் அப்படின்னு போய் வாங்கிட்டோம். ஸ்கூலுக்கு போகிறனால காலையில் சும்மா சிம்பிளாக சேமியா மட்டும் கிண்டி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். வெளியே போகிறதுனால அப்படியே வெளியே சாப்பிட்டுக்கலாம், இன்றைக்கி ஹோட்டலில் மதியானம் சாப்பாடு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி நம்மளுக்கு இன்றைக்கி குக்கிங்லேருந்து ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஜாலியாக கிளம்பியாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே எல்லாம் வாங்கிட்டு ஏரலுக்கு தான் போயிருந்தோம். ஏரலில் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு ஹோட்டலுக்கு போயிடலாம், ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்மளுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிக்கிடலாம், பசியோடு அலைய முடியாது, முதல்ல வயிற்றுக்கு எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சாப்பிட தான் போயிட்டோம். நானும் என் பசங்களும் பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வர மட்டும் கொஞ்சம் டைம் ஆச்சு. வெயிட் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எங்கே கிளம்புனோன்னா கிராசரி ஷாப்பிங் தான். எப்போவுமே நான் மட்டும்தான் கிராசரி வாங்க போவேன். இன்றைக்கி வந்து லீவு, இவங்களையும் வெளியே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிறனால அப்படியே மொத்தமாக ஒரே அலைச்சலாக முடிச்சிடலாம் அப்படின்னு இவங்களையும் கூட்டிகிட்டே போயிட்டேன். என்ன ஒன்று அப்படின்னா, பசங்களை கூட்டிகிட்டு போகக்கூடாத இடத்துல ஒரு விஷயம் இந்த சூப்பர் மார்க்கெட்டு. நம்ம ஒரு பட்ஜெட்டில் ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டு போவோம். அவங்க அம்மா இது அம்மா அதுன்னு இருக்கிற எல்லாத்தையும் கூடையில் அள்ளி போட்டுறாங்க. சரி, நம்ம பட்ஜெட்டை தாண்டி எகிறி குதித்து ஒரு பட்ஜெட்டில் போய் நின்றது. சரி ஓகே, எப்பவும் கூட்டிகிட்டு வர போகிறதில்ல, இந்த ஒரு தடவை தானே அப்படின்னு மனசை தேற்றிட்டு அவங்க கேட்டதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்தோம். அப்படியே என் ஹஸ்பண்ட் வந்து இந்த வீடியோ கிளிப்பிங்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. கொஞ்சம் வந்து பயந்து பயந்து அலோவ் பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் மறைச்சி மறைச்சி எடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆன மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே உள்ளே வந்து இந்த வளையல் கடையும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. வளையல், பாத்திரம், கிஃப்ட் ஐட்டம்ஸு, அப்புறம் ஸ்டேஷ்னரி, வீட்டுக்கு தேவையான இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, பேக்கு, பர்ஸு, அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்கும். என் பையன் என்னடான்னா விளையாட்டு ஜாமானெல்லாம் பார்த்து தூக்குறான். என் பொண்ணு என்னடான்னா மேக்கப் ஐட்டமாக பார்த்து தூக்குறான். நான் என்னென்னா கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் பார்த்து தேடி வாங்குகிறேன். இப்படியே அங்கேயே ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி சும்மா சுற்றி சுற்றி ஒரு மணி நேரம் கடையிலே வேஸ்ட் பண்ணிட்டோம். சரி, சும்மா வெளியே போகிறதுக்கு பதிலாக இங்கே இதை சுற்றி பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். வர்ற வழியில் வந்து பயணி விற்றுட்டு இருந்தாங்க. பயணி குடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி இதெல்லாம் இந்த சீசனில் தான் கிடைக்கும், வாங்கிடலாம் அப்படின்னு வாங்கிட்டோம். பசங்களுக்கு வந்து பட்டையில் குடிக்க முடியாது, அதனால் அவங்களுக்கு மட்டும் கிளாஸில் ஊற்றிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பட்டையில் குடித்தோம். இந்த பட்டையில் குடிக்கும்போது அந்த ஸ்மெல்லு, பனை ஸ்மெல்லு, அதோட ஃப்ளேவரோடு குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் எங்களுக்கு பயணியில் மாம்பழம் போட்டு பிசைஞ்சி நுங்கு போட்டு பிசைஞ்சி கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம எங்கே செய்கிறது, பயணி கிடைக்கிறதே அபூர்வமாக தான் இருக்குது. சரின்னு அதை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டோம். போன மாதம் லீவு அப்படிங்கிறனால பாதி கிராசரி ஐட்டம்ஸ் வீட்டிலே இருக்குது, கொஞ்சம் தான் தேவைப்பட்டுச்சு. இன்னும் இந்த தடவை வந்து எங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் அதிகம், கிராசரி கம்மி தான். எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே பசங்களுக்கு வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லை, ஸ்நாக்ஸும் காலியாகி ஒரு வாரமாக ஆயிடுச்சு. லீவில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேட்டுகிட்டே இருக்காங்க. நமக்குமே அப்படி தான், வீட்டில் சும்மா இருந்தால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போது ஏதாவது சாப்பிடணும் போல் தோணிகிட்டே தான் இருக்கும். பசங்களுக்கும் அப்படி தானே இருக்கும். சரி அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே வாங்கிட்டும் வந்தோம். ஸ்நாக்ஸ்னால் சும்மா அவங்க வந்து நொறுக்கி தீனி தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. கொஞ்சம் காரச்சவு, முறுக்கு, வறுவல், மிச்சரு, அப்புறம் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பூந்தி வாங்கிட்டு வந்திருந்தோம். எனக்கு வந்து பூந்தி ரொம்ப பிடிக்கும். என்னால் இந்த ஸ்வீட் கிரேவிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எப்போ தான் நான் ஸ்வீட் சாப்பிட்றத நிப்பாட்டுறேன்னு எனக்கே தெரியல. வெயிட்டு போட்டுட்டு போய்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே எங்கே சுற்றிட்டு அலைஞ்சாலும் நம்ம கையால் ஒரு டீ போட்டு குடிக்கலன்னா நம்மளுக்கு அந்த நாள் நகராது. டீ போட்டு குடிச்சிட்டு டின்னருக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன சாப்பாடுனா, நான் காலையில் மீன் வாங்கிட்டேன், மீன் குழம்பு வைக்கணும்னு. வெளியில் போவோம் அப்படின்ற ஐடியா இல்லாமல் சரி அதை இப்போ நைட்டுக்கு வந்து இட்லியை வச்சு மீன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இட்லி மீன் குழம்பு காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். அப்படி சாப்பிட்டுட்டு கையோடு கடந்த பாத்திரங்களையும் விளக்கிட்டு கிச்சனையும் ஒதுங்க வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க போயாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.